குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாப்பிட்லாம். சிக்கனு குழம்பு வைக்கிறோம், வாங்க பார்க்கலாம். போடுறோம் பாருங்க. நாகம்பூ 4 போடுறோம் பாருங்க. 200 கிராம் வெங்காயம், 3 தக்காளி பாருங்க. இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஆட்டணும். பூண்டு 50 கிராமும், இஞ்சி 50 கிராமும். இந்த 1 கிலோ கறிக்கு இதெல்லாம் போட்டு ஆட்டணும், மிக்ஸ் பண்ணணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, இது அப்படியே ஆட்டி வச்சுக்கணும். சட்டியில் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அந்த சட்டி வச்சு சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். சிக்கன் அந்த காலத்தில் சட்டியில் குழம்பு வச்சு வச்சா நல்லா இருக்கும். அதனால சட்டியில் குழம்பு வைக்கிறோமா பாருங்க. சோம்பு 4 லவங்கம் இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம். சோம்பு 4 லவங்க பூ போட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிக்கிச்சு. அப்புறம் கருவேப்பிலை போடுறேன். ஆட்டி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் பொடி பண்ணி பெரும் மிக்ஸ் பண்ணி அப்புறம் இதுக்கு ஊற்றுறோம் பாருங்க. இது நல்லா செவர்ற வரைக்கும் வணக்கணும். வெங்காயம் இதெல்லாம் நல்லா நல்லா பச வாசம் அடிக்கும். இது நல்லா வணக்கணும். எண்ணெயில் நல்லா வணக்கி கொஞ்சம் இது என்ன கலரு, செண்டு கலரு வரணும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறோம். போட்டு நல்லா கிண்டி கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூனு, சிக்கன் மசாலா அரை பாக்கெட்டு. நல்லா சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குண்டாகி போயிருவீங்க. இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு சிக்கனு பொடி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இந்த கலரில் பாரு வணங்கி போச்சு. சிக்கனு போடுறோம் பாருங்க. கொட்டியாச்சு. நல்லா அரியவே இல்லை, உருண்டை உருண்டையாக இருக்குது. நல்லா கிண்டுங்க அப்படியே. அப்புறம் தேவையான உப்பு, இந்த உப்பு எல்லாம் தேவையான உப்பு போட்டுறேன் பாருங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூனு போடுறேன் பாருங்க. நல்லா வேவுது. இந்த மாதிரி நல்லா கப்பலை அள்ளி போட்டு நல்லா தட்டில் நல்லா சாப்பிட வேண்டியதுதான். அரை மூடி தேங்காய் கட்டு பண்ணி வச்சிருக்கிறோம் பாருங்க. மிக்சரில் கொட்டுறோம். ஒரு இவ்வளோ தான் பொட்டுக்கடலை, அதிகமாக பொட்டுக்கடலை போடக்கூடாது, கொல கொலன்னு ஆயிரும். பொட்டுக்கடலை போட்டு தண்ணி பாருங்க கொஞ்சம் ஊற்றி அதுக்கு தக்கன ஆட்டிக்கலாம்.
தண்ணி ஊற்றி இதை கரைச்சி வச்சுக்கலாம். தேவையானது ஊற்றி இப்படி கரைச்சி வச்சுக்கிட்டா நல்லா கூட்டு ஊற்றாத, தேங்காய் கடலை ஊற்றாத, அப்படி வணக்கி நல்லா வேவிச்சு வேணும்னா எடுத்து கொஞ்சம் வச்சுக்கிங்க. சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. நான் குழம்பு வேணும்னா இந்த தேங்காயே பொட்டுக்கடலையும் ஆட்டி ஊற்றி நான் குழம்பு வைக்கிறோம். நல்லா வணங்கிருச்சு பாருங்க. பாரு, நல்லா கறி வணங்கிருச்சு. நல்லா பகுதி முக்காலும் வெந்து போச்சு பாருங்க. கூட்டு ஊற்றுறோம் பாருங்க. பாருங்க, கூட்டு தேவையாகிறத கூட்டு வச்சுக்கிட்டோம் பாருங்க. நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா இன்னும் கொஞ்சம் ரெண்டுலாம் வேவிட்டு நல்லா கறி குழம்பு கட்டி வரும். இதுக்கு மேலே இனிமேல் மூடி போட்டு கப்புன்னு மூடிட்டா பாருங்க, நல்லா மூடுறோம் பாருங்க. நல்லா கப்புன்னு நல்லா வெந்து அப்படியே கத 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 கதன்னு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெந்து போச்சான்னு பார்க்கலாம் பாருங்க. பாரு, இப்படி கொதிக்கணும் பாருங்க. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது பாருங்க. நல்லா தலப்பல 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 கொதி குழம்பு பாருங்க. நல்லா வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த கலர் வந்துட்டா நல்லாயிருக்கும் குழம்பு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாப்பிட்லாம். அடுப்பு ஆஃப் பண்ணுற பாருங்க, சாப்பிட்லாம் இனிமே.
எங்கள் பாட்டி சிக்கன் குழம்பு வச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பாட்டி வச்ச மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.